அதிசயபுரம் கலியல் குழுவின் சார்பாக வணக்கம். நமது அதிசயபுரம் சேகரத்தின் முதல் குருவானவர் அருள் திரு டி கே ஸ்டீபன் ஐயா அவர்களின் அர்ப்பணிப்போடும் ஊக்குவிப்போடும் இளைஞர்கள் முக முயற்சியோடும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் ஸ்தோத்திர பண்டிகையில் இந்த கலியல் அரங்கேற்றப்பட்டது. அஞ்சு முதல் இன்று வரை இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நமது இளைஞர்கள் மத்தியில் மெருகேற்றப்பட்டு வருகிறது. இது ஆரம்பம் மட்டுமே. இன்னும் பல நாடு கடந்து கண்டந்து நமது மண்ணின் மைந்தர்களால் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கலியலை ஆர்வத்துடன் கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயாமாரே, அம்மாமாரே, பெரியவர்களே, பிள்ளைகளே, உறவினர்களே, நண்பர்களே, எல்லோரையும் வரவேற்கோங்க. எதற்கு தெரியுமா? அதிசயபுரத்தின் அதிசயமான கலியல் ஆட்டத்திற்கு. அன்று அரும்பு மீச, இன்று கரும்பு மீச. அன்று ஒல்லி பாடி, இன்று பிரெஞ்சு தாடி. மூட்டு வலிக்கு மூவு தடவுனாலும் மூவ்மெண்ட் மிஸ் ஆகாது. தலைவலிக்கு தைலம் தடவுனாலும் தாளம் மிஸ் ஆகாது. அன்று பெற்றோர்கள் கைத்தட்டல் மத்தியில், இன்று பிள்ளைகளின் ஆரவாரத்தில் மத்தியில். மனைவிமார்கள் மட்டும் அடிச்சதும் வீட்டுக்கு வாங்க, அடுப்படியில் வேலை இருக்கு என்ற சிந்தனையோடு. காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் மாறாத ஒன்று இந்த எவர் கிரீன் இளைஞர்களின் எவர் நியூ எனர்ஜி. இவங்க அப்பா அடிச்சாங்க, இப்ப அடிப்பாங்க. மருமக்கள் மத்தியிலும் பேரப்பிள்ளைகள் மத்தியிலும் அடிப்பாங்க. அரங்கம் அதிரப் போகிறது, கைதட்டல் கிளிய போகிறது, கலியல் சத்தம் வானை அடைய போகிறது. நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆரம்பிக்கலாமா? சத்தமா.
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க, ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க. உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்கரெடி,, நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா? செங்கடல் எதிர் வந்தாலும் சேனைகள் நம்மை தொடர்ந்தாலும்,
செங்கடல் எதிர் வந்தாலும் சேனைகள் நம்மை தொடர்ந்தாலும்,
எப்பக்கம் நெருக்கினாலும் எல்லா வழியும் அடைத்திட்டாலும்,
எப்பக்கம் நெருக்கினாலும் எல்லா வழியும் அடைத்திட்டாலும்,
நம்பினவர் எல்லாரும் உன்னை கைவிட்டாலும், நாதி இல்லை என்று உன்னை ஒதுக்கி வைத்தாலும், இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
உற்சாகமா உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரம்மா ஆட்டமாடி,
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி,
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா? கானக பாதையிலே நீ நடந்து சென்றாலும், கண்ணீரின் வெள்ளத்திலே மூழ்கி மடிந்தாலும், கண்மலையாம் கிறிஸ்துவிடம் நீ வருவாயா? கல்வாரி நாயகரை ஆராதிப்பாயா? இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
உற்சாகமா உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரம்மா ஆட்டமாடி
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா? பாவத்தை வெறுக்கணும், பரிசுத்தமாய் இருக்கணும்,
பரிசுத்தர் இயேசுவுக்கு இருதயத்தை கொடுக்கணும்.
ரட்சிப்பின் சந்தோஷம் உங்களுக்குள் இருக்கணும்.
தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும்.
கர்த்தருக்கு உற்சாகமா காணிக்க கொடுக்கணும். பத்தில் ஒன்று தசம பாகம் நீங்க கொடுக்கணும். ஒரே தெய்வம் இயேசு என்று எங்கும் சொல்லணும். இயேசுவுக்கு சாட்சியாக நீங்க வாழணும். உற்சாகமா உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க, ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க.
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க.
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க, ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க.
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஆராதிக்க இயேசுவை ஆராதிக்க.
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
உற்சாகமா பாட்டு பாடி ஒய்யாரமா ஆட்டமாடி
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
இயேசுவை ஆராதிக்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
உற்சாகமாக நடனமாடி எங்களை போன்ற இளைஞர்களுக்கு.